Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி புனர் பூஜை. இன்றைக்கி புனர் பூஜை பண்ணிவிட்டு அம்பாளை வந்து நைட்டு எடுத்து வச்சிடணுங்க. இந்த புடவையானது எங்கள் பாட்டியோடதுங்க. அவங்க ஞாபகமாக நான் எப்போதும் ஞாபகமாக வச்சுருக்கேன். சின்னாலம்பட்டுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா உடம்பு ஒட்டி நல்லா கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், சாதம் நைவேத்தியம் பண்ணி பூஜையை முடிச்சுட்டு சுவாமிக்கு சாதமும் பாலும் நைவேத்தியம் பண்ணியாச்சு. அம்பாளுக்கு பாருங்கள் விளக்கு ஏற்றி எல்லாம் பூஜை பண்ணியாச்சு. இனிமேல் வந்து கஞ்சி வச்சு தான் குடிக்கலான் இருக்கேன். கேழ்வரகு போட்டு கஞ்சி வச்சுட்டு அவங்களுக்கு தோசை வாத்து ஊறுகாய் விழுதுருக்கு, ஆவக்காய் ஊறுகாய், அதனால் அதை தொட்டு அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ இன்றைக்கா தொட்டுக்க இல்லை அப்படின்லாம் அவங்க செஞ்சு தான் கொடுத்து தான் ஆகணும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. என்ன இருக்கோ தொட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க. பையனும் சரி அவரும் சரி, எனக்கு இல்லை அப்படிங்கிற பண்ணி கொடுக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. பீன்ஸ் பொரியல் பண்ணிவிட்டு ஓமம் வத்த குழம்பு. ஏன்னா நேற்றுக்கு சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு இன்றைக்கி நல்லா வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வாய்க்கு புளிப்பாக சாப்பிட்ணும். அதாவது வத்த குழம்பு நல்லா காரசாரமாக புளிப்போடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எனக்கு சாம்பாரோட வத்த குழம்புனா ரொம்ப பிடிக்கும். உடம்புக்கு கெடுதலாக இருந்தாலும் எப்பயாவது தான் வாரத்தில் ஒரு தடவை வைப்பேன். ஓமம் அப்பளம் போட்டு சூப்பராக வத்த குழம்பு வச்சாச்சு. இது அப்புறம் வந்து மிளகு ரசம், ரைஸு, இல்லை சமையல்லாம் முடித்தாச்சு. அடுத்தது இன்றைக்கி பிரதோஷம் வேறு, அதனால் கோவிலுக்கு சாயங்காலம் போகலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். எப்படி மழையெல்லாம் பெய்யுமாங்கிறது தெரியல. ஏன்னா எப்போ வேணாலும் மழை பெய்யுது திடீர்னு. அதனால் போகணும்னு மனசில் நினச்சிருக்கேன். பார்ப்போம், அப்புறம் போக போக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அடுத்தது பாருங்கள், ரசம் சமையல் எல்லாமே பண்ணி ஃபுல்லாக வச்சாச்சு. வந்து அடுத்தது சாப்பிட வேண்டியதுதான். நைவேத்தியம் காலம்பரை பண்ணதெல்லாம் காக்காய்க்கெல்லாம் போட்டாச்சுங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா, மழை கொட்டுதுங்க, சரியான மழை. மழை பெய்யுமான்ட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். பாருங்கள் மழை கொட்டுது. கோவிலுக்கு போக முடியுமாங்கிறது தெரியல. தீபாரணையாவது பார்க்கணுன்னு மனசில் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சனி பிரதோஷம் அவ்வளோ விசேஷம். பாருங்கள் வந்துட்டேன் பார்த்தீங்களா, கோவிலுக்கு வந்துட்டேன்.
கிளைமேட் அழகாக இருக்கிறாள்.
மழை பெஞ்சு விட்டோன்னே நானும் என் ஃப்ரெண்டு ராஜின்னு ஒருத்தர் இருக்கா, அவங்க நானும் வந்திருந்தேன்.
இங்கே போய் வானத்தை பாரு, வீடியோ நல்லா இருக்கு.
நேற்று கூட நோம்புக்கு வந்திருப்பாங்க, நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வந்து பிரதோஷத்துக்கு எல்லாம் சுற்றிட்டு இருக்காங்க, நானும் சுற்றிட்டுருக்கேன். சுற்றிட்டு வந்து பெருமாளும் அங்கே இருக்குங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, பிரதோஷத்துக்கு பிரதோஷம் சிவனை முடித்த கையோட பெருமாளையும் பார்த்தாச்சு. தீபாராதனை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். அடுத்தது வீட்டுக்கு வந்து தோசை ஊற்றி தேங்காய் சட்னி அரைக்கலான்னு ஒரு பிளான் போட்டுட்டு தான் போனேன். என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணிட்டேன். வந்து கும்பல் எனக்கு சனி பிரதோஷங்கிறனால சரி கும்பலுங்க. சாதாரண பிரதோஷத்துக்கு இவ்வளோ கும்பல் வராது. பாருங்கள், அம்பாலெலாம் எடுத்து வச்சாச்சு, எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். போயிட்டு அதாவது அரிசி பானையில் வச்சிடணுங்க. ஏழு டு எட்டு நல்ல நேரம். அதனால் ஏழே காலுக்கு வந்த உள்ளே வந்த கையோட உள்ளே வச்சுட்டேன். தோசை வார்த்து தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. அப்புறம் அடுப்புலாம் தொடச்சி பால் காய்ச்சி பையன் வந்து எப்பவும் போல் ஒரு பத்து தேய்ச்சிட்டான். அதனால் இந்த விளாக் இதோட முடிச்சுக்கேன். நாளைக்கு சண்டே விளாக் ஹெவி விளாக் இருக்குங்க. மறுநாள் ஆவணி ஆட்டம். இட்லி அரைச்சி அம்பாலெல்லாம் எடுத்து தேய்ச்சி, தேய்க்கக்கூடாது, அம்பாலை எடுத்து அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சு நல்லா நேரம் பார்த்து வைக்கணும். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு வாழை மரம் எல்லாமே எடுத்துகிட்டு முக்கால்வாசி காலம்பரை பெருக்கி தொடச்சா சரியாக போச்சு. இந்த விளாக் இதோட முடிச்சு நாளைக்கு வேறு விளாகில் பார்க்கலாம். டாட்டா.